அன்னையாரின் அரண்மனையில் சேவகர்களும் பணிப்பெண்களும் உற்சாகமாக போய்க்கொண்டும் வந்து கொண்டும் இருந்தார்கள். பூஜை அறையில் மணி அடிக்கும் ஓசை கேட்டது. தங்க கூண்டில் அம்மா வளர்க்கும் பச்சை கிளி கீச் கீச் என்று கத்தியவாறு கொய்யாப்பழத்தை கொத்திக் கொண்டிருந்தது. வெளியே நந்தவனத்தில் ஒரு புள்ளிமான் குட்டி தாவி குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. உலகம் மொத்தமும் சந்தோஷமாக இருக்கும் போது, பூமி கவலையற்று சுழன்று கொண்டிருக்கும் போது, எனக்கு மட்டும் ஏன் சிக்கலுக்கு மேல் சிக்கலாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது? ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அவசரமாக தலைநகருக்கு திரும்பி வந்தால் அம்மா அதை பற்றி பேசாமல் பிரதாபருத்ர கஜபதியின் குடும்பத்துக்கு தீங்கு விளைவிக்காதே என்று வேண்டுகோள் விடுக்கிறார். இளவரசன் வீரபத்ரனை பழி வாங்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் காயத்ரியின் திட்டத்தில் மண்ணை அள்ளி போடுகிறார். ஏன் என் வாழ்க்கையில் மாத்திரம் இப்படி குளறுபடிகள் உண்டாக வேண்டும்? அன்னையாரின் கவனத்தை திருப்புவதற்காக பேச்சை மாற்றினேன். அம்மா, உங்களுக்கு சொல்ல மறந்துவிட்டேன். நீங்கள் அடிக்கடி உயர்வாக சொல்வீர்களே சைத்தன்யர், அவர் கலிங்கத்தில் தான் இருக்கிறார். தரிசித்து வணங்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன், முடியவில்லை. சைத்தன்யரை பற்றி பேச்செடுத்தது முட்டாள்தனம் என்பது ஒரு நொடியில் விளங்கியது.
வங்கதேசத்தில் பிறந்தவர் சைத்தன்ய மகாபிரபு. ஆனால் கஜபதியின் கலிங்க தேசத்தில்தான் அவரால் சர்வ சுதந்திரமாக நடமாட முடிகிறது. அவருடைய ஏராளமான சீடர்கள் கலிங்கத்தில்தான் இருக்கிறார்கள்
என்று ஆர்வத்துடன் பேசத் தொடங்கிய அம்மா,
பிரதாபருத்ர தேவர் அவரிடம் எத்தனை பக்தி வைத்திருக்கிறார் தெரியுமா?
ஏன் தான் இந்த பேச்சை எடுத்தோமோ என்று மனசுக்குள்ளாக என்னை நானே சபித்துக் கொண்டு, அப்படியா என்று செயற்கையாக ஆச்சரியம் காட்டினேன்.
ஆமாம் கிருஷ்ணா, தன் அரண்மனைக்கு சைதன்யர்களை வரவழைக்க பல தடவை முயற்சிகள் செய்தாராம் பிரதாபருத்ரர். செல்வந்தர்கள் வீட்டில் காலடி வைப்பதில்லை என்று வைராகியம் கொண்டிருந்த சைதன்யர் அரண்மனைக்கு வர மறுத்துவிட்டாராம். ஒரு நாள் பிரதாபருத்ரரே அவருடைய இருப்பிடத்திற்கு போய் சைதன்யர் தியானத்தில் ஆழ்ந்திருந்த சமயம் தடால் என்று அவர் காலடியில் விழுந்து விட்டாராம். சைதன்யர் கண்ணை திறந்து பார்த்து ஐயோ என்று அலறிவிட்டாராம். ஒரு பெரிய ராஜ்யத்தின் மன்னர் தன் காலில் விழுந்தாரே என்று அலறினார். அதுதான் இல்லை. பதவியிலும் செல்வத்திலும் மூழ்கியிருக்கும் ஒருவனின் உடம்பு தன் உடம்பின் மீது பட்டுவிட்டதே என்பதற்காக பதறி போய்விட்டாராம். மன்னருடன் பேசவே இல்லை. பிறகு மற்றவர்கள் பரிந்து பேசியதால் பிரதாபருத்திரரை தன் கோஷ்டியில் சேர்த்து கொண்டாராம்.
இப்பொழுதும் கூட சைதன்யர் சங்கீர்த்தனங்களை பாடிக்கொண்டு தெருவில் போகும்பொழுது பிரதாபருத்ரர் காலில் பாதரட்சை இல்லாமல் கையை கட்டிக்கொண்டு அவர் பின்னாலேயே போகிறாராம்.
அம்மா சொல்ல சொல்ல நான் காயத்ரியின் முகத்தை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தேன். அம்மாவின் பேச்சை கேட்டு முதலில் திடுக்கிட்டு முகம் வெளிரி போனவள் இப்போது முறுவல் காட்டிக் கொண்டிருந்தாள். என்னை காட்டிலும் சிறப்பான நடிகைதான். அன்னை தொடர்ந்து,
அதனால்தான் சொல்கிறேன், உதயகிரியை பிடித்தாய். பாலகிருஷ்ணரின் விக்கிரகம் கோவிலுக்கு வந்துவிட்டது. அத்தோடு நிறுத்திக் கொள்வாய் என்று நினைத்தேன். கடகம் வரை போய்விட்டாய். போதும். ஒரு சிறந்த பக்திமானின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தாதே. என்ன கிருஷ்ணா, பேச்சையே காணோம்?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் அம்மா என்றேன் அவசரமாக. பிரதாபருத்ர கஜபதி ரொம்ப நல்லவராகவே இருக்கலாம். ஆனால் வீரபத்ரன் என்று அவருக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான். அவன் ரொம்ப மோசமானவனாம். இதோ இங்கே இருக்கும் காயத்ரியை கேளுங்கள். கஜபதியின் அரண்மனையில் பலகாலம் இருந்தவள் அந்த வீரபத்ரனை பற்றி பயங்கரமான விஷயங்களை சொல்கிறாள்
காயத்ரிக்கு என்ன தெரியும்? பாவம், அரியா பெண். யாராவது ஏதாவது சொல்வார்கள், நம்பியிருப்பாள்
என்று கூறி அன்பு ததும்ப காயத்ரியை ஒரு பார்வை பார்த்தார் என் அன்னை. பிறகு,
நல்லவருக்கு பிறந்த பிள்ளை நல்லவனாகத்தான் இருப்பான்.
அப்படி பொதுவாக சொல்லிவிட முடியுமா அம்மா? நீங்கள் எவ்வளவோ நல்லவர். பொல்லாத பிள்ளையான நான் உங்கள் வயிற்றில் பிறந்திருக்கிறேனே.
நீயா பொல்லாத பிள்ளை? பேச்சை மாற்றுவதற்காக ஏதாவது பிதற்றாதே. பிரதாபருத்ர தேவருக்கு கெடுதி விளைவிக்காதே என்று நான் கேட்டேன். விளைவிப்பதில்லை என்று எனக்கு வாக்கு கொடு.
எனக்கோ வெங்கட தாத்தையாவின் விஷயத்தை பேச வேண்டும் என்ற பதைப்பு. எனவே மற்ற வெட்டி பேச்சுக்களை தவிர்க்க விரும்பி, ஆகட்டும் அம்மா
அவருடைய குமாரன் யாரோ பொல்லாதவன் என்கிறாயே, அவனுக்கும் சேர்த்து
என்று மீண்டும் வற்புறுத்தினார். செல்வன் திருமலை கலகலவென்று சிரித்தபடி இங்கும் அங்கும் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். பிரம்மாண்டமான தூணுக்கு பின்னால் அவன் ஒளிந்து கொள்ள, அவனை காணாமல் தேடுவது போல திருமலாதேவி பாசாங்கு செய்ய இருவரும் எட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் கூட திருமலாதேவி இருக்கும்போது சின்னாதேவியை பற்றி பேச்செடுக்க எனக்கு கூச்சமாகத்தான் இருந்தது. ஆகையால் குரலை தாழ்த்தி கொண்டு கேட்டேன், நீங்கள் எனக்கு செய்தி அனுப்பியிருந்தீர்களே, அதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே.
ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவை பற்றி கேட்கிறாயா?
ஆமாம் கிருஷ்ணா, இப்பொழுது அவர் தென்னாட்டில்தான் வைணவ ஆலயங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறாராம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் இங்கே வந்திருந்த ஒரு பௌராணிக்கர் சொன்னார், எந்த நேரமும் விஜயநகரத்துக்கு வரக்கூடும் என்றார். அதனால்தான் உனக்கு செய்தி அனுப்பினேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ தலைநகரை விட்டு எங்கேயும் போகாதே.
போக மாட்டேன் என்று தாய்க்கு உறுதி கூறிவிட்டு திருமலையை தூக்கி தோளிலே சாத்திக் கொண்டு வெளியே வந்தேன். கூடவே காயத்ரியும் வந்தாள். நந்தவனத்தில் ஒரு வண்ணத்து பூச்சி பறப்பதை பார்த்த திருமலை அதை பிடிப்பதற்காக ஓடினான்.
இரு இரு, நானே பிடித்து தருகிறேன்.
உனக்கு ஏமாற்றமாகிவிட்டது இல்லையா காயத்ரி?
எது சக்கரவர்த்தி?
வீரபத்ரனை சிறைபிடித்து அவன் உயிரை மாய்த்து பழி வாங்க வேண்டும் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அது கூடாது என்று அம்மா சொல்லிவிட்டாரே.
சிறைப்பிடிக்க வேண்டும் என்று சொன்னேனே தவிர அவனை கொல்ல வேண்டும் என்று நானும் சொல்லவில்லையே.
பின்ன எப்படி அவனை பழி வாங்கப் போகிறாய்?
உயிரே போகிற மாதிரி அவனை அவமானப்படுத்துவேன். ஆயுள் பூரா நினைத்து நினைத்து அவன் புழுங்கும்படி செய்வேன்.
எப்படி செய்ய போகிறாய்?
<laughs> சமயம் வரும்போது சொல்கிறேன் சக்கரவர்த்தி.
<laughs> காயத்ரி, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? அவ்வப்போது எனக்கு தோன்றுகின்ற ராஜ நீதிகளையும் ஏற்படும் அனுபவங்களையும் தனித்தனியே குறித்து வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் சேர்த்து தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்று என் ஆசை. அப்படி அது வெளிவந்தால் சமயம் வரும்போது சொல்கிறேன் என்று அதற்கு ஒரு தலைப்பு வைக்கப் போகிறேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில் மிக அதிகமாக கேட்ட வாக்கியம் அதுதான்
என் பாக்கியம் சக்கரவர்த்தி
என்று குனிந்து நன்றி கூறினாள் வேடிக்கையாக. பின்னர்,
வீரபத்ரனை கொன்றுவிடாமல் உயிரோடு பிடித்து தலைநகருக்கு அனுப்ப வேண்டும் என்று தங்கள் தளபதியான தனஞ்சய உடையாருக்கு செய்தி அனுப்பினால் நல்லது என்று தோன்றுகிறது. போரில் அவனை கொன்றுவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆஹா, எதிரியிடம் என்ன கருணை என்று கேலி செய்தேன். ஆனால் அவள் பேச்சில் அர்த்தம் இருப்பதை உணர்ந்து அவள் விருப்பப்படியே தனஞ்சயனுக்கு செய்தி அனுப்பினேன். அவள் விடைபெற்றுக் கொண்டு போன பிறகு இன்னொன்றும் செய்தேன். தென்னாட்டில்தான் வெங்கட தாத்தையா இருக்கிறார் என்று அன்னை கூறியதால் அவர் எந்த பகுதியில் சேத்ராடனம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சேவகர்களை அனுப்பி அறிந்து வரும்படி ஜங்கமையாவிடம் பொறுப்பு ஒப்படைத்தேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.